ரசிகர்களின் பேச்சை கேட்ட காவ்யா மாறன் ஸ்டார் வீரரை விடுவிக்காமல் ஸ்மார்ட் மூவ். IPL 2026ஆம் ஆண்டு மெகா ஏலத்திற்கு முன்பு சன்ரைசர்ஸ் அணி 8 வீரர்களை விடுவித்திருக்கிறது. இந்த ஏலத்திற்கு முன்பு சன்ரைசர்ஸ் அணி அந்த அணியின் நட்சத்திர வீரர்களில் ஒருவரான ஹென்ரிச் கிளாசனை விடுவிக்க முடிவெடுத்திருப்பதாக செய்திகள் வெளியானது. 23 கோடி ரூபாய் கொடுத்து மெகா ஏலத்திற்கு முன்பு ஹென்ரிச் கிளாசனை சன்ரைசர்ஸ் அணி வாங்கியது. கடந்த IPL போட்டியில் 14 ஆட்டங்களில் விளையாடிய கிளாசன் மொத்தமாக 487 ரன்கள் குவித்திருந்தார். இதில் ஒரு சதம், ஒரு அரை சதம் அடங்கும். அதற்கு முன்பு IPL 2024ஆம் ஆண்டு சீசனில் 479 ரன்களும் IPL 2023ஆம் ஆண்டு சீசனில் 448 ரன்களும் ஹென்ரிச் கிளாசனும் குவித்திருந்தார். இதனால் அந்த அணியின் முக்கிய வீரர்களாக அவர் இருக்கிறார். எனினும் 23 கோடியே என்பது கொஞ்சம் அதிகம் என்றும் இதனால் அவரை விடுவித்துவிட்டு குறைந்த விலைக்கு அவரை வாங்கலாம் என காவ்யா மாறன் முடிவெடுத்திருக்கிறார். ஆனால் இதற்கு ரசிகர்கள் மற்றும் cricket வல்லுநர்கள் எதிர்ப்பு தெரிவித்திருந்தனர். கிளாசனை விடுவித்தால் மற்ற அணிகள் அவருக்கு அதிக விலை கொடுத்து வாங்கிவிடும் என்றும் இது தவறான முடிவு என்றும் எச்சரிக்கை விடுத்திருந்தனர். இந்த நிலையில் வீரர்களை விடுவிக்கும் பட்டியலில் ஹென்ரிச் கிளாசனை காவ்யா மாறன் தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார். இதேபோன்று ஷமியை லக்னோ அணிக்கு அனுப்பியுள்ள காவ்யா மாறன் ஆடம் சாம்பா, ராகுல் சாகர் போன்ற சுழற்பந்து வீச்சாளர்களை விடுவித்திருக்கிறார். இதனால் சிஎஸ்கே அணி தங்களுக்கு சுழற்பந்து வீச்சாளர் வேண்டுமென்றால் ராகுல் சாகரை வாங்கிக் கொள்ள முயற்சி செய்யும். இதேபோன்று பேட்ஸ்மேன்கள் ஆதரவா டைடே, சச்சின் பேபி, அபினவ் மனோகர் போன்ற 3 வீரர்களையும் சன்ரைசர்ஸ் அணி விடுவித்திருக்கிறது. இதன் மூலம் தற்போது சன்ரைசர்ஸ் அணியிடம் 25 கோடியே 50 லட்சம் ரூபாய் கையில் இருக்கின்றது. மினி ஏலத்தில் அவர்கள் 10 வீரர்களை வாங்க வேண்டும்.